Batticaloa Valaichenai police பிரிவிற்கு உட்பட்ட கிரான்பாலம் மந்தியாறு பகுதியில் நேற்று முன்தினம் செவ்வாய்க்கிழமை மாலை முதலையால் இழுத்துச் செல்லப்பட்ட இளம் குடும்பஸ்தர் இன்று வியாழக்கிழமை சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். சுங்கான்கேணி பகுதியைச் சேர்ந்த இளம் குடும்பஸ்தரான கிருஷ்ணதீபன் வயது 26 என்பவரை இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். மந்தியாறு நீரோடை பகுதியில் நேற்று முன்தினம் மாலை மூவர் மீன்பிடித்துக் கொண்டிருந்த நிலையில் உயிரிழந்த நபரை முதலை இழுத்துச் சென்றுள்ளது. மேலும் குறித்த நபரை இரு தினங்களாக தேடிய நிலையில் இன்று வியாழக்கிழமை இடுப்பின் கீழ்ப்பகுதி இல்லாத நிலையில் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. குறித்த விடயம் தொடர்பாக வாழைச்சேனை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளதுடன் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.